ராமேஸ்வரத்தில் ஆடு வளர்ப்பு பட்டியில் அடைக்கப்பட்டிருந்த பதினெட்டு ஆடுகளை வெறிநாய்கள் கடித்ததில் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பதினெட்டு ஆடுகள் உயிரிழப்பு. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் கெந்தமாதன பருவத்தைச் சேர்ந்த சின்னவன் என்கின்ற பாலமுருகன் ஆடு வளர்ப்பு தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். தனக்கு சொந்தமான பதினெட்டு ஆடுகளை ஆடு வளர்க்கும் பட்டியில் அடைத்து வைத்திருக்கும் போது இன்று அதிகாலையில் வெறி நாய்கள் கடித்ததில் பதினெட்டு ஆடுகள் உயிரிழந்துள்ளது. பாலமுருகன் கண் பார்வை பாதிக்கப்பட்டு தனது வாழ்வாதாரத்திற்காக ஆடு வளர்ப்பில் ஈடுபட்டு வந்த நிலையில் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பதினெட்டு ஆடுகள் வெறிநாய் கடித்து உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தனது வாழ்வாதாரத்திற்கு மாவட்ட நிர்வாகம் உதவிட வேண்டுமென கோரிக்கை விடுத்தார்.
ஆடு லெஃப்ட்
இரு என்ன ஏய் எல்லாத்தையும் ஒண்ணா தூக்கி போடாத.
ஈரலுக்கு போட்டிருக்கா.
வீரர்கள் கரெக்டா போ இது போட்டுருக்காரு. கொஞ்சம் இறக்கி தடிச்சுன்னா தெரிஞ்சுப்பா. இதுதான் இதுதான் ஃபர்ஸ்ட். இப்போ ஒரு நான் மிஞ்சி போனா ஒரு மூணு மணி நாலு
வாசனை.
நாலு மணி.